லிபர்டி தமிழ் நேர்களுக்கு வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆனார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆனார்கள் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் முதலமைச்சர் ஆகிவிடுவேன் என்று நடிகரும் தாவேக்கா தலைவருமான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க இத பத்தி மக்கள் தான் நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எம்ஜிஆர் இதெல்லாம் வந்து பண்ண முடியாது எம்ஜிஆர் தெய்வம் அவர் இருக்கிற பணத்தான் குடுத்தாத்தோ யாருக்கும் கொடுக்கல அவரு அதைதான் அவரு முன்னுக்கு வந்தாரு அவரு வந்தாரு அவரு எம்ஜிஆர் போல் யாருமே அண்ணா எம்ஜிஆர்லாம் அவங்க ஈக்குவல் யாரும் வர முடியாது இப்போலாம் வரவெலாம் வந்து சும்மா இதை செய்திருவோம் அதை செய்தோம் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க ஒரு இதுவும் செய்ய மாட்டாங்க அவர் எந்த பேஸில் வந்தார் எப்படி க சம்பாத்தியம் பண்ணி வந்தார் சின்ன சின்ன செய்வோம் அவங்க மற்றவங்களாம் சின்ன வயசுலேருந்து அடிபட்டு கஷ்டப்பட்டு வந்தவங்க எடுத்த உடனே வந்து வரலை அதை விஜயகாந்தம் கஷ்டப்பட்டு தான் வந்தார் கீழே இருந்து நல்லா இது பேஸ் உருவாக்கி தான் வந்தாங்க நீங்கள் என்ன என்ன பேஸ் பண்ணீங்க ஒரு பேஸும் பண்ணலை எல்லாம் ஆயிரக்கணக்கில் அம்மா அப்பாட்ட அடி வாங்கி அடித்து பணத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க ரோட்டில் வந்து நின்று போராடியிருக்காங்க ரயில் தண்டவாளையத்தில் தலையை வச்சு படுத்துருக்காங்க இவ்வளோலாம் முதலமைச்சர் ஆகிருவாங்கிறது எல்லாம் நீ இருக்கு ஒழுங்காக நடக்கிறதையும் கெடுத்துக்கிட்டு இருக்கிற ஒழுங்காக நடக்கிற எவ்வளோ இந்த இப்போ பஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு இதை பூரா குட்டிச்சோறாக்கிட்டு இருக்கிறீங்க செய்கிறாங்க அதனால் நூற்றுக்கு தொ தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட்டு டிஎம்கே தான் வரும் சோசியல் ஒர்க்கு அந்த மாதிரி செஞ்சு மத்தியில் நல்ல ஒரு பேர் எடுக்கணும் எலெக்ஷனு முதல் டேத்துல வந்து அவர் யார் என்பது வந்து யாராலும் நிரூபிக்க முடியாது அதனால் கொஞ்சம் நாள் ஆகும் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தால் அவர் வெற்றி முதலமைச்சராக வந்து ரொம்ப கஷ்டமான காரியம் மக்கள் சாரை பார்க்கும்போது திமுக கலைஞர் ஸ்டாலின் வர்றதுக்கு அன்றைய வாய்ப்புகள் இருக்கு சார் அதாவது எந்த மதத்தை அடிப்படை இல்லாமல் எல்லா மக்களும் பொதுவாக அவங்களுடைய சமூக சேவை மற்ற பொதுமக்களை செய்கிற விதம் எல்லது மக்களும் பொதுவாக பார்க்குறாங்க அதனால் அந்த கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு அன்றைக்கி வெற்றி வாய்ப்பு அதிகமாக பிரகாசமாக இருக்கும் அண்ணா பேரிஞ்ச அண்ணா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு உண்டு பேர இங்கே அண்ணா முதலில் நாடாளுமன்றத்திற்கு போட்டிட்டு நாடாளுமன்றத்தில் வெற்றி அடைஞ்சி பாராளுமன்றத்துக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அண்ணாவை கேள்வி கேட்டார்கள் உங்கள் மாநில சுயாட்சி கொள்கையாச்சி அவங்களுடைய கொள்கை இதையெல்லாம் விட்டுவிட்டு தேசியத்தில் இணைஞ்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்திருக்கிறீர்களே நீங்கள் எப்படி செயல்படுவீர்கள் என்றெல்லாம் கேட்கின்ற போது அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன என்று சொன்னால் நீங்கள் அண்ணா பேசுகின்ற போது சொன்னார் கொள்கை என்பது நாங்கள் இடுப்பில் கட்டியிருக்கிற வேஷ்டியை போன்றது பதவி என்பது தோளில் போட்டிருக்க துண்டை போன்றது கொள்கைக்கு இடையூறு வருமானால் இடுப்பில் கேட்டு இருக்கிற வேட்டியோட பதவிங்கிற துண்டை தூக்கி போட்டு விட்டு நாங்கள் சென்று விடுவோம் எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ் கொள்கையும் தான் எங்களுக்கு முக்கியமே ஒழிய பதவி ஒரு முக்கியம் அல்ல என்று பெயருகிற அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசினார் அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்கள் படத்தில் நடிக்கிறதிலிருந்தே மக்கள் பணியிலே அவர் ஈடுபட்டு இன்றைக்கு ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபா வாங்குகின்ற நிலையெல்லாம் இருக்கிறார்கள் அன்றைக்கு எம்ஜிஆர் சிவாஜி கணேசெல்லாம் சினிமா கூறும்போது இந்த ஆயிரம் கோடி ஐநூறு கோடி எல்லாம் பணமெல்லாம் இல்லை ஆனால் அப்படி இருக்கும்போது கூட மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் மக்கள் அங்கே இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி என்று செய்கின்ற நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேரறிஞர் அண்ணாவோடு தந்தை பெரியாரோடு இணைந்து டாக்டர் கலைஞரோட இணைந்து பணியாற்றி அதன் விளைவாகவே ஒரு அரசியலுக்கு வந்து அதன் விளைவாகவே அந்த கட்சிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற பொழுது அவர் அவர் தனி கட்சி தொடங்கி முதலமைச்சரானார் செஞ்சிக்கோட்டை ஏறியவர்கள் எல்லாம் தேவசிங்ராஜன் ஆகிவிட முடியாது என்று ஒரு பழமொழி சொல்வார்கள் அதை போன்ற சினிமாவில் நடித்து விட்டு நடித்துவிட்டு கொண்டிருப்பவர்கள் நடித்து வெளியே வந்தவர்கள் எல்லாம் என்று சொன்னால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான முதலமைச்சர்கள் தமிழகத்திலே உருவாகி இருப்பார்கள் அது ஒரு வெறும் கனவாகத்தான் இருக்குமே ஒழிய அவர் பணி செய்ய வேண்டும் இளைஞராக இருக்கிறார் வந்து அரசியல் செய்ய வேண்டும் ஏழை மக்களுக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்காக போராட வேண்டும் ஜாதிகளற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்காக அவர் கீழே இறங்கி மக்கள் பணியாற்ற வேண்டும் வாய்ப்பில்லை எதனால் ஒரு கூட்டணி சேர்ந்தால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும் கொஞ்சம் சீட்டு கிடைக்கும் அவர் தனித்து போட்டிட்டு ஒரு பதினஞ்சு சீட்டி வந்து அவர் பத்து சீட்டு தான் வரும் தவிர மீது அவர் ஆட்சி அமைக்கவும் முடியாது அவர் நனுப்பு அவர் சொல்கிறாரு நான் வந்துடுவேன் என்னென்ன அது நனுப்பு அது வீணாகாது வீணாகும் அதான் சொல்கிறேன் நான் ஏதாவது ஒரு கூட்டணி சேர்ந்தால் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கூட்டணி பாலங்கட்சி இருக்குது எதிர்கட்சி இப்போ அதில் சேர்ந்தாலும் ஒரு ஒரு அளவுக்கு வருவார் எதிர்கட்சியோட வருது சான்ஸ் இருக்குது வேற எதுவும் சான்ஸ் இல்லை அவர் தனித்தனி தான் இப்போ வர வராது உடனே அது வந்து மக்கள் கவனிச்சு வந்தால் உள்ளே வர அது உடனே இந்த பிரச்சனை நடந்தோம் அந்த ஃபால்ட்டில் அந்த இடத்துல நிற்கணும் அதாவது ஒரு சில மணி நேரங்கள் அது ஒரு சில நாள் குழுக்குள்ளே வரணும் ஆனால் அவர் அந்த மாதிரி கிடையாது இவர் வரலைங்கன்னு சொல்லும்போது மொத்த மீடியா எல்லாம் இதுவும் மொத்த ரசிகர் கூப்பிட்டு போய் அந்த மாதிரி காரியத்தை செய்கிறார் இப்போ என்னென்னா ஃபஸ்ட் அவர் ட்ரெயில் மாதிரி எடுக்கிறார் எவ்வளோ வாக்கு சதவீதம் எவ்வளோ வருது எவ்வளோ வரும் மக்கள் மத்தி நமக்கு என்ன பேர் இருக்குது அப்படின்னு ஒரு ட்ரெயில் மாதிரி இருக்கு இருக்க முடியாது அந்த அளவுக்கு வர முடியாது ஈக்குவலாலாம் வர முடியாது அதான் சொல்கிறேங்க இப்போ ரசிகர் ஓட்டு போடலாம் செய்யலாம் ஆனா ஓட்டு போட மாட்டாங்க சில பேர் ரசிகர்கள் இருக்கிறாங்க சினிமா படம் பாலாம் அரசியல வந்து ஒரு என்ன சில அது நான் வேற ஒன்றும் இல்லை தான் சினிமா மாதிரியே நினைத்து கொண்டிருக்கிறார் அரசியலை மக்களையும் சினிமாவில் நடிக்கிற நடிகர்களை போன்றுதான் மக்களை நினைத்து கொண்டிருக்கிறார் நாலு பேரை செட் பண்ணி அவரை கட்டிப்பிடிச்சு ஐயா ராஜா நல்லா இருக்கிறியா என்று சொன்னாலே அது அதனால் ஆட்சிக்கு விடலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார் அந்த நிலை நடக்காத காரணம் என்னவென்று கேட்டால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி எல்லாம் படிப்பறிவு குறைவாக இருந்தவர்கள் இப்போது கொஞ்சம் படிப்பறிவு அதிகமாக இருக்கிற இருக்கிறார்கள் இன்னைக்கு எல்லா சமகாலங்களில் இருக்கிற இளைஞர்களுடைய எல்லாம் பழு சொல்ல முடியவில்லை நாட்டினுடைய அரசியலை புரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைப்பதை இன்றைக்கு இளைஞர்கள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதற்காக கொதித்து கொண்டிருக்கிறார்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கிற இளைஞர்களை ஒரு சினிமா மாயை மூலமாக ஒன்று திரட்டி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நினைத்தால் அது பகல் கனவுதான ஒளிய உண்மை நிலை அல்ல மக்களுக்காக இன்னொரு என்ன செஞ்சிருக்கீங்க சிலிண்டர் வில இருந்து ஆயிரத்தி இரநூறுவாய் போயிடுச்சு ஆ மற்றபடி என்ன எல்லா பொருளுமே ஏறி போயிடுச்சு இல்லை எந்த விலை வயசிலும் கூடி போச்சு பெட்ரோல் வேலை இன்னமும் ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க இதே நம்ம தமிழ் இந்தியா இந்தியாவில் வாங்கி நேபாள் கொடுக்குறாங்க நேபாளில் முப்ப முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நம்ம நாட்டில் இன்னும் நூறுரூவாய்க்கு குறைய மாட்டேது ஏன் குறைய மாட்டேது இப்போ பெட்ரோல் விலை தெரியுங்களா பேரல் விலை பேரலோட முதல் இருந்ததை விட இப்போதைக்கு மொத்தமாக அங்கே வாங்குறது முப்பத்தெட்டு ரூபாயிரம் முப்பத்தி ரூபாய்க்கு வாங்கி இன்னும் நூறுரூவாய்க்கே கொடுக்குறாங்க அதனால் என்ன மக்களுக்கு என்ன இருக்குது இருக்குதில்ல ஜெயிக்கலாம் வாய்ப்பில்லை எதனால் ஒரு கூட்டணி சேர்ந்தால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும் கொஞ்சம் சீட்டு கிடைக்கும் அவர் தனித்து போட்டிட்டா ஒரு பதினஞ்சு சீட்டி வந்து அவர் பத்து சீட்டு தான் வரும் தவிர மீ அவர் ஆட்சி அமைக்கிறது முடியாது அவர் நனுப்பு அவர் சொல்கிறாரு நான் வந்துடுவேன் என்னென்ன அது நனுப்பு அது வீணாகாது வீணாகும் அதான் சொல்கிறேன் நான் ஏதாவது ஒரு கூட்டணி சேர்ந்தால் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கூட்டணி பாலம் கட்சிக்குது எதிர் கட்சி இருக்குது இப்போ